நெல்லை சீமையின் மண்மானம் காத்த, தேவரின பெண்களின் தன்மானம் காத்த தேவரினத்தின் கதாநாயகன் ராயல் கிங் மதன் தேவர் அவர்களின் வீர வரலாறு. நண்பருடன் திருநெல்வேலியில் உள்ள ராயல் திரையரங்கத்திற்கு முரளி நடித்த ரத்னா திரைப்படத்தை பார்க்க சென்றிருந்தார். அந்த வேளையில் நம் தேவ சமுதாய பெண்களை கேலி கிண்டல் செய்த மாற்று சமுதாயத்தினரை கண்டு கடும் கோபம் அடைந்தார் மதன் தேவர். திரைப்படத்தின் இடைவேளை வந்தவுடன் திரையரங்கத்தில் உள்ள அனைத்து விளக்குகளும் எரியூட்டப்பட்டன. தேநீர் கடைக்கு செல்லலாம் என வெளியே வந்த மதன் தேவர் அங்கு தேவரின மாணவிகளை கேலி கிண்டல் செய்த மாற்று சமுதாயத்தினர் சுமார் பதினைந்து நபர்கள் நிற்பதைக் கண்டு பொங்கி எழுந்தார். தனது வீர வாளை உரையிலிருந்து உருவி வாளின் உரையினை தனது நண்பரிடம் கொடுத்து நண்பனை வீட்டுக்கு போகுமாறு சொன்னார். மதன் தேவரை கண்ட அந்த மாட்டு சமுதாய கூட்டம் சிங்கத்தை பார்த்த மான் போல ஓடினர். மாவீரன் மதன் தேவர் அந்த கூட்டத்தை விரட்டி விரட்டி வெட்டினார். அதில் மூன்று நபர்களுக்கு பலமான வெட்டு விழுந்தது. தேவரின மாணவியை தொட்டவனை மாவீரன் மதன் தேவர் தனது வீர வாளால் நெஞ்சை இரண்டாக பிளந்தார். மீதமுள்ள அனைவரும் தப்பித்து ஓடினர். மாவீரன் மதன் தேவர் யாரை குறிவைத்தாரோ அவனை வதம் செய்தார். அப்பொழுது அவருக்கு வயது பதினெட்டு தான். தேவரினத்திற்காக கள போராளியாக மாறினார் மதன் தேவர். தொடர்ந்து தேவரினத்தை அழிக்க நினைத்த மாற்று சமுதாய கூலிப்படை எதிரிகளை பழிவாங்கினார். திருநெல்வேலி தேவரின கோட்டை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்தார் மதன் தேவர்.